தெய்வீக நம்பிக்கை ஆன்மீக சக்தி கும்பராசி கும்பராசினர்களுக்கு அதிகமாக நல்லது நடக்காதா அப்படிங்கிற ஏக்கம் அடி மனதில் ஆட்டி ஒழுக்குது விடிவு காலம் என்பது உங்களுக்கு ஜூன் முதல் நவம்பர் மாதம் வரை வணக்கம் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமை தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி இந்த கோவிலில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் பங்கள இசை முழங்க இந்த வீடியோவை தொடங்குவோம் இந்த புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலன்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கும்பராசி அதாவது காலபுருஷனுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய கும்பராசி அந்த சனி பகவான் மூலத்திரிகோண ஸ்தானம் அடையக்கூடிய கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரம் போரட்டாதி நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும் இந்த வீடியோவில் எதிர்காலத்தில் கும்பராசிக்கு அடுத்த ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்ப்போம் அதுக்கு முன்னாடி கும்பராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் ஒரு மூணு நாலு பாயிண்ட்டை பார்த்துட்டு அடுத்து என்ன நடக்க போகுது இப்போ என்ன நடந்துகிட்டு இது வரைக்கும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம் கும்பராசி எப்பொழுது விடிவு காலம் பிறக்கும் இதுதான் எல்லா கும்பராசி கோடான கோடி கணக்கில் இருக்கக்கூடிய கும்பராசி மா நேயர்களுடைய அத்துணை பேர்களுடைய கேள்வி என்னென்னா எனக்கு விடிவு காலம் எப்பொழுது பிறக்கும் அதாவது கும்பராசிக்கு இப்போ சனி நடந்துகிட்டு இருக்கு ஒரு வருஷமா கிட்டத்தட்ட இந்த நேர காலகட்டங்களில் கும்பராசிக்கு விடிவு காலம் எப்போ பிறக்கும் அப்படின்னு சொன்னால் சனி பகவானுடைய மூலத்திரிகோணஸ்தானம் அது அங்கேயே சனி இப்போ ஜென்ம சனியாக விட்டிருக்கிறார் ஆனாலும் சனி எப்பொழுதுமே கோச்சார ரீதியாக ஜென்ம சனியாக ஏழரை சனியாக அஷ்டம சனியாக வரும்பொழுது எந்த ராசிக்கும் பாரபட்சம் பார்க்காமல் அவர் தன்னுடைய அவரவர்களுக்கேற்ற கர்ம பலனை செய்வார் இதுதான் உண்மை மகர ராசி சனி பகவானோட வீடு கும்பராசி சனி பகவானோட வீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் பக்கத்துல இருந்தாலும் கூட ஒரு ஐந்து சதவீதம் இருந்தாலும் கூட தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அவர் தன்னுடைய வீடாக இருந்தாலும் கோச்சார ரீதியாக வரும்பொழுது தன்னுடைய அவரவர் செய்த கர்ம பலன்களுக்கேற்ப பலன்களை செய்வார் அப்படிப்பட்ட சனி பகவான் கும்பராசினியர்கள் முதல் பாயிண்ட் உங்களுக்கு குறை கண்டுபிடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் ஒரு ஊர்ல ஒரு பேர் எவ்வளோ பேர் ஐநூறு பேர் இருக்காங்கன்னு சொன்னா எங்கேயாவது யாராவது குறைபாடோடு இருக்காங்கன்னு சொன்னால் அது உங்களை கண்ணுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் முதல்ல வந்து படம் தெய்வீக நம்பிக்கை ஆன்மீக சக்தி கும்பராசி நேயர்களுக்கு அதிகமாக உண்டு அதிகமாக ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போய் கடவுளை வழிபடக்கூடிய ஒரு பாக்யமும் நேர்களுக்கு தான் உண்டு அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்கள் அதே மாதிரி மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் கும்பராசியை அடிச்சிக்கவே முடியாது நிறைய பொறுமை அதுக்கு மேலே வந்து சகிச்சுக்குவாங்க நீங்கள் வந்து கும்பராசி நேர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செய்யப்பட்ட துரோகங்கள் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய அநியாயங்கள் அத்தனையும் சகித்து கொண்டு வாழக்கூடிய டாலரன்ஸ் லெவல் டாலரன்ஸ் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கக்கூடியது வந்து கும்பராசி தான் அப்படிப்பட்ட கும்பராசி நேர்களுக்கு இது வரைக்கும் என்ன நடக்குது இந்த ஏழரசனி ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து மகர ராசிக்கு எப்போ சனி வந்தாரோ ரெண்டரை வருஷம் மூன்றரை வருஷம் முன்னாடியே ஏழரசனி வந்தாச்சு ஆனால் அது ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து கும்பராசிக்கு அதோடைய பலன்கள் வந்து தெரிய ஆரம்பிச்ச பல வருஷங்களே ஆயிருக்கும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிடும் ஒரு பிடியில் இருக்கும் உங்களுடைய மனசு வந்து ஏதோ சிறைவாசத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி மனசுக்குள்ள ஒரு நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வெறுமை இருக்கும் இழந்தது போனது வந்தது இதெல்லாம் பல பேர் பேசியிருக்காங்க சொல்லியிருக்காங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட முக்கியமா கும்பராசிக்குள்ள என்ன போகுதுன்னு சொன்னா என் வாழ்க்கை இதுவே இதே தான் போயிடுமா என்னுடைய வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமா இது மேலே என் வாழ்க்கையில் நல்லது நடக்கவே நடக்காதா அப்படிங்கிற எண்ணம் தான் ஒவ்வொரு கும்பராசி நேர்களுடைய மனசுல இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒழித்து கொண்டிருக்கும் அப்போ என்ன நடந்துட்டு இருக்குது கும்பராசிக்கு மனதளவில் தோத்து போன மாதிரி ஒரு விரக்தி எவ்வளவோ முயற்சி செய்தும் ஒன்றும் பலனே இல்லை எத்தனையோ பொருளை பெற்றும் கூட இழந்தும் கூட பெருசாக அளவுக்கு வித்தியாசம் இல்லை இந்த நேயர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு நிலைமையில் அவர்களுக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற இயக்கம் அடி மனதில் ஆட்டி ஒழுக்குது அதாவது பணரீதியாக மன ரீதியாக உறவுகளால் உடம்பால் படாத வேதனைகள் இல்லை இதுக்குள்ளே எல்லாமே அடங்கிடும் இத்தனை துன்பங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையே வேணுமா அப்படிங்கிற கேள்வி லட்சக்கணக்கான கும்பராசி நேர்களுடைய மனசில் இருக்கு இதில் ஒரு சில கும்பராசி நேர்கள் ஆஃப் த ரேரஸ்ட் இந்த நபர்களுக்கு மட்டும் தன்னுடைய சுய ஜாதகத்துடைய வலிமை காரணமாக நல்லது நடந்துகிட்டே இருக்கு ஆனால் தொண்ணூற்றி ஐந்து சதவீத கும்பராசி நேயர்களுக்கு இரத்த கண்ணீர் வடிக்காத ஒரு குறை எதுவுமே புரியல எந்த வழியில் போகிறது அடுத்து வாழ்க்கையில் என்ன நடக்குங்கிற புரிதலே இல்லை பயமாக இருக்குது மனசு விரக்தியில் இருக்குது இப்படிப்பட்டிருக்க அவங்களுக்கு வரகின்ற புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்னதை செய்ய போகுது பல அன்பர்கள் தன்னுடைய மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க எதை வேணா செஞ்சுட்டு போகுது என்ன உடுங்கயா மரணமே போறோம் எனக்கு சீக்கிரம் வந்துட்டா போறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க நம்பிக்கை இல்லாத மனிதர்களுக்கான காணொலி இல்லை இது நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த காணொளி தெய்வத்தின் மீதோ ஜோதிடத்தின் மீதோ உங்கள் மீதோ நம்பிக்கை இல்லைனா கூட தயவு செய்து இந்த காணொலியை இப்பவே நிறுத்திட்டு போயிடு உங்களுக்கு நம்பிக்கை அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் போதும் வந்து இந்த வீடியோ உங்களுடைய வாழ்வை மாற்றணும் நீங்க வருகின்ற புத்தாண்டுல இரண்டு முக்கிய கிரக நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம் ஒன்று இப்ப நடக்கக்கூடிய சனியுடைய பயிற்சி இந்த டிசம்பர் மாசம் வரும் அதுக்கு பிறகு அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா புத்தாண்டுக்குள்ள குரு பயிற்சியானது ஏப்ரல் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு அதுக்கப்புறம் ஜூன் முதல் நவம்பர் வரை வக்ரகதி பெற்று சனி பகவான் கும்பத்திலேயே சஞ்சரிப்பார் மறுபடி நவம்பர் மாதம் நேர்கதி பெற்று அதே கும்பத்தில் இருப்பார் இந்த பலன்கள் என்ன போகுது தற்சமயம் மேஷராசியில் விஜயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய மேஷராசிக்கு அதிபதியாக குரு பகவான் மேஷராசியில் சஞ்சரிக்கிறார் மேஷராசியினுடைய அதிபதி செவ்வாய் சூழன்று கொண்டே இருப்பார் அது தெரியும் முக்கிய நினைவில் குரு பகவான் மேஷத்திலிருந்து மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பயிரப் போகிறார் உங்களுடைய தனஸ்தானம் தனகாரகன் குரு பகவான் தனஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் உங்களுடைய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கும் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் அவர் உங்களுடைய மூன்றாம் இடத்திலிருந்து பயர்ந்து நான்காம் இடத்திற்கு ஏப்ரல் மாதம் செல்வார் இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு குரு பகவான் போகும்போது கும்பராசினியர்களுக்கு சொத்து பிரச்சனைகள் வரலாம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட லீகல் மேடர்ஸில் கையெழுத்து போடுறது கேரண்டி கையெழுத்து லோன் வாங்குறது வேறு லோன் வாங்குறவங்களுக்காக கையெழுத்து போடுறது இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் ஆபத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்குறதாக அர்த்தம் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானானவர் பெயர்ந்து அது ஒரு பக்கம் சனி பகவானுடைய பயிற்சி அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைந்து கும்பத்திலேயே செஞ்சரிப்பார் உங்கள் ராசியிலேயே வக்ரகதி அடையக்கூடிய சனி பகவான் ஜூன் முதல் நவம்பர் மாதம் வரை உங்களுக்கு விடிவு காலத்தை வழங்குவார் எப்பொழுது விடிவு காலம் ஜூன் முதல் நவம்பர் மாதம் வரை தான் நாளைக்கே நல்லது நடக்கும் அந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்ல விரும்பப்படுவேன் எது நடக்குமோ அதுதான் நடக்கும் எது நடக்காதோ அது நடக்காது நீங்க இந்த ஜூன் முதல் நவம்பர் மாதம் வரை புதிதாக வாகனங்கள் வாங்குவது வீடு வாங்குவது புதிதாக ரியல் எஸ்டேட் தொழிலை தொடங்குவது ஹோட்டல் பிஸ்னஸ் தொடங்குவது விவசாயம் செய்வது பயோ ஆர்கானிக் ப்ராடக்ட் ஷோரூம் செய்வது மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட ஒர்க் ஷாப் வைப்பது இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவது வாஷிங் லிக்விட் ஹோல்சேல் டீலர்ஷிப் செய்வது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் முதல் நவம்பருக்குள்ளே தொடங்கணும் விடிவு காலம் உங்களோட பணம் சம்பந்தமாக மனம் சம்பந்தமாக உறவு சம்பந்தமாக உடல் சம்பந்தமாக விடிவு காலம் என்பது உங்களுக்கு ஜூன் முதல் நவம்பர் மாதம் வரை அந்த விடிவு காலத்தை எப்படி பயன்படுத்திக் கொள்வது ஒரே வழி ஈஸ்வர ஆலயங்களில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பசுமாடுகள் இருந்தால் அதற்கு அகத்திக்கீரை கொடுக்க வேண்டும் பைரவர் போன்ற நாய்களுக்கு வந்து உணவு தண்ணீர் அளிப்பது மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும் இது எல்லாத்துக்கும் மேலே தானம் தர்மம் என்றால் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப இஷ்டம் அதனால் தர்மம் செய்யும் செய்ய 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 உங்களால் முடிந்த தர்மங்களை செய்ய அசைக்க முடியாத வெற்றிகளை குவிப்பீர்கள் அந்த அளவிற்கு சனி பகவான் உங்களுக்கு நல்லதை செய்வார் அந்த தர்ம காரியங்கள் தான் உங்களை தூக்கி நிறுத்தும் அதை நீங்கள் செய்யணும் ஆக இரண்டு பலன்கள் இந்த வீடியோவை எப்படி பார்த்தோம் முதல்ல உங்களோட குணாதிசயம் மறுபடி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ன நடந்தது என்ன நடக்கப் போகிறது என்ன செய்ய வேண்டும் சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரம் என்பது கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு தேசிய கீதமாகும் ஓம் காகத்வஜாய தீமஹி காகத்வஜாய் ஆத் இந்த மந்திரத்தை மினிமம் இருபத்தி ஒரு முறையிலிருந்து நூத்தி எட்டு முறை வரை பாராயணம் செய்ய வேண்டும் தினமும் காலையில் குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்களுக்கு வாழ்க்கையில எதிர்பார்த்ததுக்கு மேல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும் நம்பினார் கெடுவதில்லை இது நான்கு முறை தீர்ப்பு அப்போ எல்லாம் வல்ல முருகப்பெருமான் என் அன்பு கும்பராசினியர்களுக்கு வருகின்ற புத்தாண்டின் மூலம் அனைத்து விதமான சகல சௌபாகியங்களையும் வழங்க வேண்டும் என்று கூறி நான் வழங்கக்கூடிய சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி வேண்டிக் கொண்டு உங்களுக்கு அத்துணை நல்ல காரியங்களும் நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்